கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கிறிஸ்துக்குள் நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று இந்த புதிய ஆண்டிலே நான் கிறிஸ்துக்குள் விசுவசிக்கிறேன். தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். கடந்த வருடம் முழுவதும் தேவனாகிய கர்த்தர் நம்மை கண்மணியைப் போல காத்து இந்த புது வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை காணும்படியாக கிருபை தந்த நல்ல தேவனை நன்றியுள்ள இருதயத்தோடு கூட நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு துணை நிற்கிறேன். ஹல்லேலூயா. தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த புதிய ஆண்டிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் துணை நிற்கிறேன் என்று. ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த புது ஆண்டிலே நீங்கள் விசுவாச கண்களால் இந்த காட்சியை உங்கள் உள்ளத்தில் தியானித்துக் கொள்ளும்படியாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். நமக்கு துணை நிற்கிற தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு மிக அருகில் வந்து உங்கள் கையை பிடித்து தன் அன்பின் கரத்தினால் பற்றி கொண்டு மிக அன்போடு கூட பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த அருமையான வாக்குத்தத்தத்தை தருகிற தேவனை நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்க வேண்டும். இந்த புது ஆண்டிலே அதிகமாக ஸ்துதி பலிகளை செலுத்தி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். காரணம், இந்த புது ஆண்டிலே தேவாதி தேவன் நமக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிப்போமேயானால், ஒரு நாள் யாக்கோபு என்ற தேவதாசன் கர்த்தர் இவ்விதமாக அந்த மனிதனுக்கு ஆறுதல் மொழிகளை கொடுத்ததாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவன் தன் சொந்த சகோதரனால் பகைக்கப்பட்டு குடும்பத்தை விட்டு தனியாக வெளியே ஓடி வரும்போது துணை நிற்கிறேன் என்று சொன்ன தேவன் அவனுக்கு துணை நிற்பார் என்று அவன் அறியாதபடி யாரும் இல்லை, அனாதியாக இருப்பதைப் போல உணர்ந்திருந்த அந்த மனிதனுக்கு தேவன் துணையாக கடந்து வந்தார் என்று பார்க்கிறோம். அவனுடைய உள்ளம் துயரத்தால் அந்த சமயத்தில் கலங்கி தவித்தது. அச்சமயம் தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு ஒரு சொப்பனத்தை தந்தார். அதன் நிமித்தமாக அவன் ஆறுதல் அடைந்தான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அவன் உள்ளம் மிகுந்த துயரத்தில் கலங்கி தவித்தது. ஆனால் கர்த்தரோ அவனுக்கு துணை நிற்க சித்தமாகி ஏணியை தரிசனத்திலே காண்பித்து அவனோடு அன்போடு உடன்படிக்கையும் செய்தார். யார் அவனுக்கு துணை இல்லாமல் போனாலும் கர்த்தர் அவனுக்கு துணையாக நிற்பதை யாக்கோபு கண்டபோது யாக்கோப்புக்கு மிகுந்த ஒரு மக மகிழ்ச்சி, அளவில்லாத ஆனந்தம் ஏற்பட்டதாகவும் வேதம் சொல்லுகிறது. இந்த வாக்குத்தத்தத்தை இந்த புது வருடத்தில் மீண்டும் ஒரு முறை சற்று சிந்தித்து பார்க்கும்படியாய் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, மூன்று காரியத்தை குறித்து இங்கு பார்க்கிறோம். அன்று ஒருவருமே இல்லை என்று தனிமையாய் கிடந்த யாக்கோபை சந்தித்த தேவன், வாக்கு கொடுத்த தேவன் மூன்று காரியத்தை அவர் சொல்லுகிறார். அங்கு பார்க்கும்போது தேவன் நம் வலது கையை பிடித்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, பயப்படாதே என்று தேவன் நமக்கு ஆறுதல் சொல்லுகிறார்.
அது மட்டுமில்லை, துணை நிற்கிறேன் என்று தேவன் வாக்களிக்கிறார். எனவே இந்த மூன்று வித வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் இந்த ஒரே வசனத்தில் தந்திருக்கிறார். அது இந்த புது வருடத்தில் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறேன். முதலாவது, தேவன் தம் கைகளை பிடித்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்துவ திருமணத்திலே பெண்களின் வலது கையை பிடித்து மணமகனின் கரத்தில் கொடுப்பார்கள். அவர்கள் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் ஒருவரை ஒருவர் பிரியமாட்டோம் என்று உறுதிமொழி கொடுப்பார்கள். நான் திருமண பதிவு செய்கிறவராக இருப்பது நிமித்தமாக நூற்றுக்கணக்கான திருமணங்களை அடிமையின் மூலமாக தேவன் அரசாங்க அதிகாரப்பூர்ணமாக கொடுக்க கிருபை தந்திருக்கிறார். எல்லா திருமணத்திலும் யார் மணமகளை மணமகன் கரங்களிலே கொடுப்பா கொடுக்கிறீர்கள் முன் வரும்படியாக சொல்லும்போது அவர்கள் கடந்து வருவார்கள். அதற்கு பின்பாக அவருடைய கேட்க கேள்வியிலே அவர்கள் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் ஒருவருக்கொருவர் பிரிய மாட்டோம் என்று உறுதிமொழி கொடுப்பார்கள். பின்புதான் அவர்களுடைய திருமணத்தை நான் பதிவு செய்வேன். எனக்கு அருமையானவர்களே, தேவ கரத்தை பற்றி இருக்கும் தேவ ஜனங்களே, தேவ பிள்ளைகளே, உங்களை அநாதி சிநேகத்தினால் சிநேகித்து நித்தமான கருணையினால் காருண்யங்களினாலும் அரவணைத்து கொள்கிற கர்த்தரை நோக்கி இந்த வருடத்தில் பாருங்கள். எனக்கு அருமையானவர்களே, அவர் உங்களை கடைசி வரை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். வருடம் இப்பொழுதுதான் தொடங்கியுள்ளது. ஆனால் இந்த வருடம் கடைசி வரையிலும் வழிநடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். வலுவாதபடி காக்க வல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களில் ஆரம்பித்த நற்கிரியைகளை முடிவு பரியந்தம் நிலைநிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக, பயப்படாதே என்று தேவன் நமக்கு ஆறுதல் சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, வேதத்தை வாசிக்கிற நாம் வேதத்தில் முழுவதும் பார்க்கும்போது அநேக இடங்களிலே பயப்படாதே என்ற வாக்குத்தத்தம் பல இடங்களிலே இடம்பெற்றிருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். காரணம், பயம் நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம். இந்த உலகத்திலே ஆறுதல் அளிக்க அளிக்கிறவரும் தேற்றுகிறவரும் இல்லாத இந்த சூழ்நிலையிலே நமக்காக ஆண்டவர் துணை நிற்கிற ஆண்டவர் இந்த உலகத்தில் ஆறுதல் அளித்து வரவும் தேர்தல் செய்யவும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஒருவேளை கடல் கொந்தளிக்கலாம், புயல் வீசலாம், ஆனாலும் கர்த்தர் மிக அன்போடு கூட நீ பயப்படாதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னுடைய தேவன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, மூன்றாவதாக பார்க்கும்போது துணை நிற்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். நாம் ஒருபோதும் தனியாய் இருப்பதில்லை. காரணம், வானத்தின் கீழே திறந்துவிடப்பட்ட நிலைமையிலும் நிற்பதில்லை. நாம் அனாதிகள் அல்ல, திக்கற்றவர்களும் அல்ல. கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஹல்லேலூயா. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று யோவான் சுவிசேஷத்திலே பதினான்காம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, கிறிஸ்து சொல்லுகிறார், என்னிலும் விசுவாசமாயிருங்கள் என்று. அன்றைய சீசர்களை கர்த்தர் இவ்விதமாக தேற்றினார். அதே தேவன் நம்மை தேற்ற, ஆறுதல் படுத்த இந்த வருடத்தில் அவர் துணை நிற்கிறவராக இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். தேவ ஜனமாகிய நாம் கர்த்தர் அப்படியே செய்வார் என்று விசுவசித்து நம்முடைய இருதயத்தில் நாம் அறிக்கை செய்து, வாயினால் அறிக்கை செய்து நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவோமேயானால் நம் இருதயத்தை அவர் காத்துக்கொள்வார். துணை நிற்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் சங்கீதக்காரன் வாழ்க்கையிலே செய்தார். எனவே சங்கீதக்காரன் இவ்விதமாக அறிவிக்கிறார், நீ எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது சட்டையின் நிழலிலே களி கூறுகிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய வருடத்தில் நமக்கு அவர் துணையாயிருக்கிறார். அவருடைய சட்டை நிழலிலே நாம் களி கூறுவோம். கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.